பிக்பாஸ் எட்டாவது சீசனில் வரப்போகும் நடிகை நயன்தாராவின் தங்கை யார் இவர் என்பது குறித்தும் எந்தெந்த போட்டியாளர்கள் வரப்போகிறார்கள் என்று சமூக வலைத்தளங்களில் சொல்லப்படும் லிஸ்ட் குறித்தும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். விஜய் டிவி தொலைக்காட்சியில் கடந்த ஏழு வருடங்களுக்கு மேலாக ஒளிபரப்பாகி வரும் பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு என தனி ரசிகர்கள் கூட்டமே உண்டு. முதலில் சீசனில் இருந்து இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வந்த கமல்ஹாசன் அக்டோபர் ஆறாம் தேதி முதல் துவங்க உள்ள பிக்பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறுவதாகவும் அறிவித்தார். தன்னுடைய படத்தின் பணிகள் காரணமாகவும் ஏஐ தொழில்நுட்பம் குறித்து அமெரிக்காவுக்கு படிக்க செல்வதாகவும் கமலஹாசன் இந்த முடிவை எடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து பிக்பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியை இந்த முறை மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்க உள்ளார். ஏற்கனவே புரோமோ ஆகியவை வெளியான நிலையில் விஜய் சேதுபதி இந்த நிகழ்ச்சியை நேரத்தியாக தொகுத்து வழங்குவாரா என்பதை காண ரசிகர்களும் ஆவலாக உள்ளனர். மேலும் அவ்வப்போது பிக்பாஸ் போட்டியாளர்கள் குறித்த தகவலும் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி வந்தது. அந்த வகையில் தான் தற்பொழுது இந்த முறை பிக்பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ள உள்ள போட்டியாளர்களின் ஃபைனல் லிஸ்டும் வெளியாகியுள்ளது. இந்த லிஸ்டில் முதலில் இருப்பவர் விஜய் டிவி தொகுப்பாளனியும் பிரபல சீரியல் நடிகையுமான ஜாக்லின் தான். ஜாக்லின் சீரியலை தாண்டி நடிகை நயன்தாராவுக்கு தங்கையாக கோலமாவு கோகிலா படத்திலும் நடித்து பிரபலமானார். ஏற்கனவே கடந்த மூன்று சீசன்களாக இவரது பெயர் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் அடிபட்டு வந்த நிலையில் பிக்பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இதைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒளிபரப்பான அவளும் நானும் என்கின்ற சீரியலில் நடித்து பிரபலமான நடிகை தர்ஷா குப்தா பின்னர் முள்ளும் மலரும், மின்னலே போன்ற தொடர்களில் நடித்தார். அதேபோல் விஜய் டிவியில் ஒளிபரப்பான செந்தூரப்பூவே சீரியல் மற்றும் Cooku with Comali season two போன்ற நிகழ்ச்சிகளுக்கு கலந்து கொண்டு பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானார். இயக்குனர் மோகன்ஜி இயக்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வெளியான ருத்ர தாண்டவம் படத்தில் ரிச்சர்டுக்கு ஜோடியாக நடித்திருந்தார். தற்பொழுது பிக்பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள உள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து விஜய் டிவியில் ஒளிபரப்பான ஆபீஸ் தொடர் மூலம் சின்னத்திரையில் என்ட்ரி கொடுத்த நடிகை பவித்ரா ஜனனி இதனைத் தொடர்ந்து சரவணன் மீனாட்சி, ராஜாராணி போன்ற சீரியல்களிலும் கேரக்டர் ரோலிலும் நடித்தார். பின்னர் ஈரமான ரோஜாவே, தென்றல் வந்து என்னை தொடும் ஆகிய சீரியல்களில் கதாநாயகியாக நடித்து அசத்தியிருந்தார். தற்பொழுது வெள்ளித்திரை வாய்ப்புக்காக Pavithra Janani Bigg Boss season eight நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. கடைசியாக நடிகை ஐஸ்வர்யா, அதாவது பழம்பெரும் நடிகை லட்சுமியின் மகளும் விக்ரம், ரஜினிகாந்த் போன்ற முன்னணி ஹீரோக்களுக்கு ஜோடியாக பல படங்களில் நடித்த நடிகை Aishwarya Bigg Boss season eight நிகழ்ச்சியில் போட்டியாளராக களமிறங்க உள்ளார். சமீப காலமாக பொருளாதார ரீதியாக பல கஷ்டங்களை சந்தித்து வரும் ஐஸ்வர்யா வீடு வீடாக சோப்பு விற்பனை செய்வதாக கூறி அதிர வைத்தார். அதேபோல் யூடியூப் சேனலில் பல சமையல் வீடியோக்களை வெளியிட்டு வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடைசியாக சுனிதா. டான்சரான சுனிதா குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள துவங்கிய பின்னர் விஜய் டிவியில் ப்ராப்பர்ட்டியாகவே மாறினார். மேலும் யூடியூப் சேனல் ஒன்றையை துவங்கி அதன் மூலமாகவும் கல்லா கட்டி வருகிறார். Cooku with Comali season five நிறைவடைந்து விட்ட நிலையில் பிக்பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொள்ள உள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.